ஹே ஆல், இன்னைக்கு திருக்க மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம திருக்க மீன் குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம். நல்லா வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. தக்காளி போட்டுறேன். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் 2 பச்சை மிளகா, கத்திரிக்காய். திருக்க மீனுக்கு கத்திரிக்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் கலர் மாறிட்டோம், மிளகாத்தூள் போட்டுடலாம். இந்த சமயத்தில் 3 ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ மிளகாத்தூள் வேணும்னு போட்டுக்கோங்க. நாங்கள் நல்லா கொஞ்சம் காரம் சாப்பிடுவோம். திருக்க மீன் கொஞ்சம் காரம் புளிப்பு எல்லாம் நல்லா இருந்தால் தான் நல்லா சூப்பராக இருக்கும். தண்ணி ஊற்றிடுறேன். உப்பு போட்டுக்கிறேன். மூடி வச்சிடலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா வேகணும், மூடி வச்சிடலாம். திருக்க மீனுக்கு பூண்டு, மிளகு, இதுக்கு டேஸ்டே பூண்டு மிளகு தான். கொஞ்சோண்டு சீரகம், அவ்வளோதான். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். கத்திரிக்காய் நல்லா அரை வேக்காடு வேகணும். வெந்ததுக்கப்புறம் மீன் போடலாம். கிளறி விட்டு கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, திருக்க மீனை நான் நல்லா மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு கழுவி வச்சிருக்கேன். திருக்க மீனை இப்போ போட்டுடலாம். திருக்க மீன் குழம்பு வந்து இன்னைக்கு இப்போ வச்சு நம்ம நைட்டுக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்னும் காலையில சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா மறுநாள் ஆக நல்லா இருக்கும். ஒரு 50 கிராம் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் ஊற்றிடுறேன்.
இப்போ வந்து மிளகு, பூண்டு, சீரகம் மூணையும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதை ஊற்றிடலாம். திருக்க மீனுன்றதை பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், பூண்டு இதை அரைச்சி ஊற்றி அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். திருக்க மீனுக்கு அந்த மிளகு பூண்டு தான் டேஸ்ட்டு. நல்லா கொதிச்சு இப்போ வச்சு அப்படியே மூடி வச்சு நீங்கள் நைட்டுக்கு சாப்பிட்டுங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த பூண்டு மிளகு வாசம் திருக்க மீன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வச்சிடுறேன், நல்லா கொதிக்கட்டும்.
அவ்வளோதான், திருக்க மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.